இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். எப்படி ஆராதிக்கும் போது நம்முடைய வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஒரு வசனத்தை வாசிப்பதற்கு முன்பாக ஆண்டவருடைய ஆராதனை, ஆண்டவருடைய துதியாகட்டும், இது எல்லாமே முழுக்க முழுக்க கர்த்தரே ஏற்படுத்தி கொடுத்தது. இஸ்ரவேல் தேசத்துல பல ராஜாக்கள் ராஜாவா இருந்த பொழுதும் யாரெல்லாம் கர்த்தரை முன்னாடி வைத்து துதிக்கும் ஆராதனைக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்களோ அப்படிப்பட்ட அவங்களுடைய ஆட்சியில எல்லாம் அந்த தேசம் மிகவும் செழிப்பாகவும் ஆசீர்வாதமா இருந்தது மட்டுமல்ல, அவர்களுக்கு விரோதமா எழும்பினவர்களை கர்த்தரே முறியடித்தார். அப்படித்தான் ஒரு சம்பவத்தை முதலாவது நம்ம பார்க்க போறோம். யூதா தேசத்துல யோசபாத் ராஜாவா இருந்தார். அவர் ராஜாவா இருக்கும் பொழுது அநேகர் அவருக்கு விரோதமா அந்த தேசத்தை படையெடுக்கும்படி வந்தாங்க. அப்படி படையெடுக்கும்படி வரும் பொழுது இவங்களுடைய இராணுவங்களை விட எதிரிகளுடைய இராணுவங்கள் மிகவும் அதிகமாக இருந்துச்சு. அப்படி அதிகமாக இருக்கும் பொழுது யோசபாத் ராஜா பக்கத்து நாட்டுட்டையோ அல்லது தன்னை விட பெரிய நாடுகிட்டையோ போய் உதவி கேட்கல, மற்றும் தன்னுடைய இராணுவத்தை அதிகமாக பலப்படுத்தலை. மாறா அவர் செய்தது என்ன வாசிக்கலாம். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
அப்பொழுது யோசபாத் தரை மட்டும் முகம் குனிந்தான். சகல யூதா கோத்திரத்தாரும் எருசலேமின் குடிகளும் கர்த்தரை பணிந்து கொள்ள கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுந்தார்கள்.
தனக்கு விரோதமா, தன்னுடைய தேசத்துக்கு விரோதமா பல சத்துருக்கள் எழும்பி வர்றாங்க. எழும்பி வரும் பொழுது ஒரு மனுஷிகமா நம்ம என்ன யோசிப்போம்? அவங்ககிட்ட ஏதாவது சமாதானம் பேசலாம், எங்க நாட்டை நான் ஒப்பு கொடுக்குறேன், நான் வரி செலுத்துறேன், என்னை விட்டுருங்கன்னு சொல்லி கெஞ்சலாம், அல்லது பெரிய நாடுகிட்ட உதவி கேட்கலாம்னு நினைப்போம். ஆனா மாறா யோசபாத் கர்த்தரை விசுவாசித்தார். விசுவாசித்து அந்த குடிகள் எல்லாம் யூதா தேசத்துடைய மக்கள்கிட்ட எல்லாம் ஒரு அறிவிப்பு கொடுக்கிறார். என்ன அறிவிப்புன்னு சொன்னா, எல்லாரும் பாவங்களை அறிக்கை செய்யுங்க, மனம் திரும்புங்க, உபவாசம் பண்ணுங்க, எல்லாரும் ஆண்டவரை ஒருமுகமா தேடலான்னு சொன்னது மட்டும் இல்லை, பாடுவதற்காகவே ஆண்டவரை துதித்து ஆராதித்து பாடுவதற்காகவே பாடகர் குழுக்களை ஏற்படுத்தினார். தொடர்ந்து வாசிக்கலாம், நடந்தது என்ன?
அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது
அவங்க பாடி துதி செய்ய தொடங்கின போது ஆண்டவரை தேடணும்னு சொல்லி முடிவு பண்றாங்க. எல்லாரும் ராஜாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாங்க, உபவாசம் பண்றாங்க, மனம் திரும்புறாங்க, தங்களை தாழ்த்துறாங்க, பாடல்களை பாடுறாங்க. முழுக்க முழுக்க தாழ்த்தி அவங்க பாடல்களை பாடும் பொழுது நடந்தது என்ன வாசிங்க.
யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள்.
இன்னைக்கு மனுஷிகம் வேற, கர்த்தருடைய வல்லமை வேற. அந்த யோசபாத் ராஜா முழு தேசத்தையும் ஆண்டவர்கிட்ட திருப்பினார். துதிச்சாங்க, பாடினாங்க, அதுக்கு முன்னாடி தங்களை தாழ்த்தினாங்க. நடந்தது என்ன?
மனுஷிகமா இவங்க போய் ஆலோசனை கேட்டிருந்தா கூட இவ்வளவு வல்லமையான காரியங்களை அவங்க பார்த்திருக்க முடியாது. தேவன் எதிரிகளை அவங்களுக்கு விரோதமாகவே அவங்களை எழும்ப பண்ணி ஒருவருக்கு விரோதமா ஒருவர் எழும்பி வெட்டுண்டு மடிந்து போனார்கள். அது மாத்திரமல்ல, இவர்கள் போய் அவர்களுடைய கொள்ளைய, அவருடைய சொத்துக்களை எல்லாவற்றையும் கொள்ளை பொருளா மூன்று நாள் கொள்ளையிட்டார்கள். தேவஜனமே, இன்னைக்கு நமக்கு விரோதமா நிறைய போராட்டங்கள் நம்ம சந்திக்கிறோம். ஆனா அப்படி போராட்டம் வரும்பொழுது நம்ம செய்யறது என்ன? முறுமுறுக்கிறோம், கவலைப்படுறோம், ஜெபிக்கிறது இல்லை, ஆராதிக்கிறது இல்லை, தேவனை குறை சொல்றோம் அல்லது மனுஷங்களை குறை சொல்றோம். இது நம்ம வாழ்க்கையில மாத்தணும்னு தேவன் எதிர்பார்க்கிறார். எந்த பிரச்சனையுமே மனுஷிகமா நீங்க மேற்கொள்ள முடியாது. ஆண்டவரோட சமூகத்துல பாவங்களை அறிக்கை செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க, உபவாசம் பண்ணுங்க. ஆண்டவருக்கு முன்னாடி உங்களை தாழ்த்தி அவரை உயர்த்துங்க. தேவன் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் மாற்றுவார். துதியிலையும் ஆராதனையிலையும் அவ்வளவு வல்லமை இருக்கு. இன்னொரு முக்கியமான சம்பவத்தை நம்ம வாசிக்கணும் அப்படின்னு சொன்னா, தாவீது இஸ்ரவேல் தேசத்துல மிகவும் புகழ்பெற்ற ஒரு அரசனாக இருந்தவர். அந்த தாவீது ஒரு ராஜவம்சத்துல பிறக்கல, ஒரு சாதாரணமா ஆடு மேய்த்த ஒரு சிறுவனாய் இருக்கும் பொழுதே அவனுடைய உத்தமத்தை பார்த்து, பக்தி வைராக்கியத்தை பார்த்து, அவருடைய விசுவாசத்தை பார்த்து, அவருடைய அபிஷேகத்தை பார்த்து, துதியை பார்த்து தேவன் தாவீதை அபிஷேகம் பண்ணினார். அபிஷேகம் பண்ணி தாவீது ராஜாவா மாறினதுக்கு பிறகும் ஆண்டவர் மேல இருந்த விசுவாசம், தாழ்மை குறைஞ்சு போகல. உடன்படிக்கை பெட்டிய வெளி தேசத்துல இருந்து எருசலேம் நகரத்துக்குள்ள கொண்டு வராங்க. எருசலேம் நகரத்துக்குள்ள கொண்டு வரும் பொழுது நடந்த சம்பவம், அவர் நடனம் பண்ணி துதிக்கிறார். ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தருடைய பெட்டி தாவீதின் நகரத்திற்குள் பிரவேசிக்கிற போது சவுலின் குமாரத்தியாகிய மீகாள் பலகணிவழியாய் பார்த்து தாவீது ராஜா கர்த்தருக்கு முன்பாக குதித்து நடனம் பண்ணுகிறதைக் கண்டு தன் இருதயத்திலே அவனை அவமதித்தாள்.
முழு இஸ்ரவேல் தேசத்துக்கும் பன்னெண்டு கோத்திரங்களுக்கும் தாவீது தான் ராஜா. ஒரு ராஜாவா இருக்கும் பொழுது அவர் ஆண்டவரை கனம் பண்ணணும்னு நினைச்சிருந்தா அவர் என்ன பண்ணிருக்கலாம்? எப்படி யோசபாத் பாடகர் குழுக்களை நிறுத்தினாரோ, இவரும் சில வாலிபர்களை நடனம் பண்ணுவதற்காக நியமித்து நடனம் பண்ண வைத்திருக்கலாம். ஆனா தாவீது செய்தது என்ன? தான் ராஜாங்கிறத மறந்து, மறந்துன்னு சொல்றதை விட ஆண்டவருக்கு முன்பாக தாழ்த்தி நடனம் பண்ணி குதித்து ஆண்டவரை மகிமைப்படுத்தினார். இதை பார்த்து அவருடைய மனைவி இருதயத்தில் அவமதிக்கிறாங்க. ஒரு ராஜாவா இருந்து இப்படி செய்கிறாரே, ஆனா தாவீது சொன்ன காரியம் என்ன? ரெண்டு சாமுவேல் ஆறு இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கலாம்.
அதற்கு தாவீது மீகாளை பார்த்து, உன் தகப்பனை பார்க்கிலும் அவருடைய எல்லா வீட்டாரை பார்க்கிலும் என்னை இஸ்ரவேலாகிய கர்த்தருடைய ஜனத்தின் மேல் தலைவனாக கட்டளையிடும்படிக்கு தெரிந்து கொண்ட கர்த்தருடைய சமூகத்திற்கு முன்பாக ஆடி பாடினேன். இதை பார்க்கிலும் இன்னும் நான் நீசனும் என் பார்வைக்கு அற்பனும் மாவேன். அப்படியே நீ சொன்ன பெண்களுக்கும் கூட மகிமையாய் விளங்குவேன் என்றான்.
அதாவது தாவீது சொல்லுகிறார், நான் ராஜா தான், ஆனா ஆண்டவருக்கு முன்பாக இன்னும் என்னை நான் தாழ்த்துவேன். தேவஜனமே, இதுதான் ஒரு மனுஷனுக்கு மேன்மையை கொண்டு வரக்கூடியது. இதைத்தான் தேவன் எதிர்பார்க்கிறார். இதுதான் உண்மையும் கூட. நம்ம சாதாரண மனிதர்கள், நமக்கு ஒரு உயர்வு வருதுன்னா அது கர்த்தர்ட்டிருந்து வருது. அந்த உயர்வு வந்த உடனே நம்ம பெருமை அடைந்து கர்த்தரவே ஆராதிக்கிறதற்கு நம்ம யோசிக்கிறோம். கர்த்தரை துதிக்கிறதற்கு, அவரை மகிமைப்படுத்துறதுக்கு நம்மளுடைய நாமத்தை மகிமைப்படுத்துறோம். நாம் போய் துதிக்கிறதா, நாம் போய் பாடுறதா, நாம் போய் முழங்கால நிற்கிறதா, நாம் போய் கையை உயர்த்துறதா? தேவஜனமே, நம்மளோட வாழ்க்கையில என்னைக்கு நம்மளை தாழ்த்துறோமோ, நம்ம ஒரு பாவின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட மனம் திரும்புகிறோமோ, ஆண்டவரை மனசார உயர்த்துறோமோ, நம்ம வாழ்க்கை தாவீதுடைய வாழ்க்கையை போல உயர்த்துவதற்கு அவர் அதிக வல்லமை உடையவராக இருக்கிறார். இன்னைக்கு ரெண்டு ராஜாக்களை பார்த்தோம். அந்த ரெண்டு ராஜாக்களும் ஆண்டவருக்கு முன்பாக தங்களை தாழ்த்தினாங்க. தேவஜனமே, இன்னைக்கு ஆண்டவரை ஆராதிக்க போறீங்களா? குடும்ப ஜெபமாக இருந்தாலும் சரி, ஆலயத்தில் நீங்கள் ஜெபிச்சாலும் சரி, உங்களை தாழ்த்துங்க, மனசார ஆண்டவரை உயர்த்துங்க. நிச்சயமாகவே நம்மளுடைய வாழ்க்கை ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையா, அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையா, பிறருக்கும் ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையா மாறும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் பரலோகத்தின் பிதாவே, இன்னைக்கு நாங்கள் வாழ்க்கையில ஆராதனைன்னு சொல்லி செய்யறோம், ஆனா முழுமையா எங்களை தாழ்த்துறதில்ல, முழுமையா உம உயர்த்துறதும் இல்லை. இந்த ரெண்டு காரியத்தை குறித்து நாங்கள் பார்த்தோம். யாரெல்லாம் இந்த செய்தியை பார்க்கிற ஜனங்க, நான் கர்த்தருக்கு முன்பாக என்னை தாழ்த்துவேன், அவரோட நாமத்தை மட்டும் உயர்த்துவேன்னு சொல்லி ஒப்பு கொடுக்குறாங்களோ, அவங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, கர்த்தரை உயர்த்துங்க. அவர் ஒருவரே துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர். ஆமென்.